வெற்றி துளசி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸ்வரமூர்த்தி ஜெயித்த சந்தோஷத்தில் ரொம்ப பெருமையாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க எல்லாருக்கிட்டையும். துளசி வந்து எல்லாருக்கும் வந்து ஸ்வீட் கொடுத்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வெற்றிக்கு வந்து கரெக்டாக தோணுது, அப்பா நினச்சபடியே எப்படியாவது வந்து துளசிக்கு ஒரு வாழ்த்து கூட சொல்லாமல் இருக்காங்க. ஒருவேளை வந்து வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்களோ, இதை இப்படியே விடக்கூடாது, அப்பா வந்து எப்படியாவது மனசை மாற்றணும், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெற்றி வந்து தந்திரமாக ஒரு விஷயம் வந்து செய்கிறாங்க. கரெக்டாக அப்பாவுக்கு வந்து ஜோசியருக்கு மேலே வந்து ரொம்ப நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்னதுனால கரெக்டாக ஃபோன் பண்ணி வந்து ஜோசியரை வச்சு இந்த பக்கம் துளசிக்கு சாதகமாக வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி வெற்றி வந்து திட்டம் போடுறாங்க. கரெக்டாக அபிராமியும் வந்து சொல்கிறாங்க, ஏங்க நம்ம வந்து ஜாதகம் பார்த்து ரொம்ப நாள் ஆகிடுச்சு, நீங்கள் வேறு ஜெயிச்சிருக்கீங்க, அடுத்தது வந்து எப்படி எல்லாம் கட்டம் போகும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே கரெக்டாக வந்து அபிராமியும் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. சொன்னோன்னே சரிம்மா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி ஜோசியர் வந்துடுறாங்க. ஆனால் வெற்றி சொன்ன விஷயத்தை வந்து அவங்க வந்து எதையும் வெளிக்காட்டிக்காமல் அப்படியே வீட்டுக்கு வந்து வந்தோன்னே வரவேற்கிறாங்க. வந்துட்டு சரிம்மா உங்கள் ஜாதகத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அபிராமி ஈஸ்வரமூர்த்தி ஜாதகத்தை வாங்கி வச்சுட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து சோழி போட்டு பார்க்குறாங்க. சோழி போட்டு பார்க்குறதுல வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மறுபடியும் வந்து போட்டு பார்த்துட்டு, ஈஸ்வரமூர்த்தி உனக்கு வந்து மிகப்பெரிய வந்து ஒரு அதிர்ஷ்டம் கிடச்சிருக்கு, அது உன் ரெண்டாவது மருமகன் மூலமாக மட்டும்தான் கிடச்சிருக்கு, அதனால் எந்த காலத்துலேயும் உன் ரெண்டாவது மருமகளை வந்து நீ வந்து விட்டு கொடுத்துறாத, அவங்க இருக்கிற வரைக்கும் உனக்கு எப்போவுமே வந்து வெற்றி மட்டும்தான் நிச்சயம், நீ வந்து பக்கபலமாக வந்து அவங்கள வந்து கெட்டியாக பிடிச்சிக்க, உன் துளசி மருமக இருக்காங்கல்ல அவளால் மட்டும்தான் வந்து உன்னால் வந்து எல்லாத்துலேயும் வந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் உன்னை நோக்கி அது வந்து விலகி பனி போல் விலகி போயிடும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னா அபிராமியும் சரி ஈஸ்வரமூர்த்தியும் பதிலே பேச முடியாமல் இருக்காங்க. ஆனால் துளசிக்கு வந்து அதிர்ச்சியாக நிற்கிது. அப்போ கரெக்டாக வந்து வெற்றி பார்த்துட்டு வந்து சிரிக்கிறாங்க. ஓ அப்போ வந்து வெற்றி தான் இந்த விஷயத்தெல்லாம் வந்து பண்ணியிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் துளசி லைட்டாக வந்து சந்தேகப்படுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே வந்து மகேஷ் வந்து மதிக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி இங்கே பாரு, ஏற்கனவே வந்து உங்கள் அம்மாவுக்கிட்ட வந்து நீ இஷ்டத்துக்கு வந்து பேசி உளறிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் வந்து அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி சரி நான் என்ன பண்ணுறது, நீ வந்து காசு தரேன்னு சொன்னியே, இந்த மாதத்துக்கான காசை முதல்ல கொடு அப்படின்னு சொல்கிறப்ப நான் தான் உனக்கு வந்து டெய்லி காசு தந்துட்டு தானே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். சரி சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் வந்து வெளியில் இரு அப்படிங்கிற மாதிரி வந்து மகேஷா சொன்னோன்னே சரின்ட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக இங்கே லக்ஷ்மி அம்மா வந்து கரெக்டாக ஃபோன் பண்ணி என்ன துளசி ஆளையே காணுமே அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை மாமா வந்து இப்போ தான் போட்டி போட்டு முடித்தார், நானும் ஊருக்கு வந்து அந்த வேலையிலேயே வந்து கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன், இப்போ வந்து மகேஷ் வீட்டுக்கு தான் கிளம்பி வந்துகிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே மகேஷ் கரெக்டாக வந்து இந்த பக்கம் கீழே வராங்க. என்ன யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்கன்னு துளசி கிட்ட தான் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படியா என்னவா அப்படிங்கிறப்ப, இல்லை துளசி இப்போ கிளம்பி வரேன்னு சொல்லியிருக்கா அப்படின்னு சொன்னோன்னா மொதல் வேலையாக வந்து மதிக்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லலான்னு போகிறாங்க. அதுக்குள்ளே பார்த்தா இங்கே வந்து காலிங் பெல் அடிக்குது. காலிங் பெல் அடித்தோடனே டக்குன்னு வந்து யார் என்னென்னு பார்த்துட்டு வந்துடுறேன் அத்தை அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்தோன்னே கரெக்டாக இங்கே துளசி பார்த்தோன்னா வந்து என்னாச்சு மகேஷ், எப்படி இருக்கீங்க, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு போல் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் அஞ்சலி எங்கே இருக்கா அப்படின்னு சொன்னால் வாங்க வாங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வேகமாக வந்து ஓடி வந்து பார்த்தோன்னே துளசின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து அக்கா அப்படின்னு ஏற்கனவே மகேஷ் சொன்னதை வச்சு இந்த பக்கம் டக்குன்னு அக்கா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா அப்படின்னா, அக்கா அதெல்லாம் நான் நல்லா இருக்கேன், ஆமாம் அப்பா எப்படி இருக்காங்க, வந்ததுலேருந்து பார்க்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஒரு வார்த்தையை விட்டோன்னே மகேஷ் வந்து அதிர்ச்சி ஆயிடுறாங்கன்னே சொல்லலாம். இவ்வளோ தூரம் படித்து படித்து இந்த மதிக்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொன்னால் கடைசியில் வந்து அப்பா எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களான்னு சிரிச்சுக்கிட்டே கேட்குறாங்க. இதை கேட்டோன்னே வந்து துளசி என்ன ஆச்சு, உன் நடவடிக்கை கொஞ்சம் கூட வந்து சரியில்லையே, அப்பா நம்மளை விட்டு போயிட்டாரு தெரியும் தானே அப்படின்னு. ஆ தெரியும், உனக்கு வேறு ஏதாவது வந்து யோசனையில் இருக்கியா, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ உன் நடவடிக்கை சுத்தமாகவே மாறி இருக்கே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கேட்டோன்னே வந்து கரெக்டாக அஞ்சலி நீ நல்லா தானே இருக்க அப்படின்றப்ப, நான் நல்லா தான்க்கா இருக்கேன். இல்லை இல்லை உன்னை பார்த்தா எனக்கு அஞ்சலிங்கிற வந்து ஒரு எண்ணமே என் தங்கச்சி வந்து தைரியமாக இருப்பா, உன்னை பார்த்தா வந்து எதுக்கெடுத்தாலும் வந்து நீ யோசித்து யோசித்து பேசுகிற மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் என்ன ஆச்சு இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவள் வந்து கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு வந்து 10 நாளைக்கு வந்து அந்த நடந்த விஷயத்தினால கொஞ்சம் வந்து அலட்சியமாக இருக்கா, மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி போக போக சரியாயிடும் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா, அப்படி என்ன விஷயம், என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் அதான் சொல்கிறேன்ல துளசி, நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட்டு யோசிக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது, அந்த இன்னும் கொஞ்சம் வந்து அந்த நடந்த விஷயத்துலேருந்து இன்னும் மீளாமல் இருக்கா, அது உங்களை மாதிரி குடும்ப சூழ்நிலையில் நம்ம எல்லாரும் வந்து பேசி பேசி அவளை வந்து சரி பண்ணிடலாம், மற்றபடி நீங்கள் நினைக்கிற அளவுக்கு வந்து ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னா, அப்பப்போ வந்து லைட்டாக மறந்துடுவா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா, நடந்த விஷயத்த மறந்துடுவாளா அப்படிங்கிறப்ப ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு வந்து இன்னொரு மேற்கொண்டு ஒரு பொய்யை சொல்லி மகேஷ் வந்து இந்த பக்கம் சமாளிக்கிறாங்க. அவர் என்ன தான் வந்து பெருசாக சமாளித்தாலும் இந்த பக்கம் கரெக்டாக அஞ்சலியை பற்றின சந்தேகம் வருது. கரெக்டாக அவங்க அம்மா கிட்டே போய் லக்ஷ்மி அம்மா கிட்ட, அம்மா நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா, அஞ்சலி வந்து ஏதோ ஒரு வருத்தத்தில் இருக்காளா என்னமோ எதுன்னு சொல்லாமல் இருக்கா, அதுவும் இந்த மாதிரி சமயத்தில் அவளை வந்து இங்கே விட்டுட்டு போகிறது வந்து சரியாக இருக்காது, நம்ம பேசாமல் நான் என் வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடலாமா, அது வேணாமா நம்மளே பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.